ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to traveller's kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டிஷ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொத்தமல்லி புதினா மீன் பொரியல், அதாவது coriander mint fish fry. ரொம்ப சிம்பிள், ஈஸிங்க வீட்டில் பண்ணுறதுலாம். டிஷ்ஷிலே வந்து பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி இருக்குது, புதினா இருக்குது, மீன், அவ்வளோதான், வேற ஒன்றுமே கிடையாது. அதை நம்ம சமைக்கிறதுக்கு முன்னாடி அதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படிங்கிறத நம்ம போய் பார்த்துட்டு வந்துடலாம். கொத்தமல்லி புதினா மீன் பொரியலுக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்த்துட்டோம். ஸோ நம்ம பண்ண அதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீனை வந்து நம்ம வந்து மேரினேட் பண்ணணும். ஸோ அதுக்கு வந்து நான் ஃபர்ஸ்ட் என்ன எடுத்துருக்கேன்னா ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், சரிங்களா? ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டை வந்து ரொம்ப, அதாவது ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் எப்போவுமே வந்து it's really good for health அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டாச்சு. நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோன்னா, கொஞ்சம் வத்தல் பொடி, கொத்தமல்லி பொடி, சீரக பொடி, கொஞ்சம் உப்பு சேர்த்தாச்சு. நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோன்னா, கொஞ்சம் மஞ்சள் பொடி. மஞ்சள் பொடி ரொம்ப சேர்க்க வேணாம், ஆனால் சேர்த்தா நல்லது. ஆனால் வந்து மீனுக்கு வந்து சேர்க்க வேண்டாம் ரொம்ப. மஞ்சள் பொடி சேர்த்தாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம வந்து இந்த ஆரஞ்சை வந்து லைட்டாக கிரேட் பண்ணி அதில் போடலாம், சரிங்களா? நார்மலாக எப்போவுமே பார்த்தீங்கன்னா அந்த ஆரஞ்சு வந்து ஜூஸுக்கு தான் யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் அந்த ஸ்கின்னு வந்து தான் டிஃப்ரெண்ட் டேஸ்ட் இருக்கும், அது யாருக்கும் தெரியாது. நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, வீட்டில் இந்த ஆரஞ்சு இருந்துச்சுன்னா மீன் பொரிக்கிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஆரஞ்சு எடுத்து லைட்டாக அப்படியே கிரேட் பண்ணுங்க, அது வந்து இந்த மாதிரி வரும், சரிங்களா? இது வந்து அந்த ஃபிஷ்ஷுக்கு வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டை கொடுக்குங்க. வந்து நல்லா அப்படி கிரேட் பண்ணியாச்சு பார்த்தீங்களா? ஸோ அந்த ஸ்கின் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு சிட்ரஸ் ஃப்ளேவரை கொடுக்கும். So it's really yummy for the fish, சரிங்களா? இப்போ வந்து நம்ம கிரேட் பண்ணியாச்சு. நம்ம வந்து ஸ்கின்னு கசக்கு கசக்குன்னு சொல்லுவோம், ஆனால் வந்து அதில் தாங்க டேஸ்ட்டே இருக்குது. அதில் தான் வந்து வெரி ஹெல்த்தி ஃபுட். ஸோ நம்ம இப்போ கிரேட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் என்னென்னா லைம் ஜூஸ் அப்படியே மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அந்த ஆரஞ்சு பழத்தை கட் பண்ணி அதில் இருக்க ஜூஸே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். வீட்டில் வந்து தண்ணி விடணும் அப்படின்லாம் தேவையில்லை, ஏன்னா வந்து ஆரஞ்சுடைய அந்த டிஃப்ரெண்ட் டேஸ்ட் கிடைக்கும் எப்பவுமே.
அப்புறம் உப்பு போட்டாச்சு. நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, இந்த மீனை வந்து எடுத்து வச்சு கொஞ்சம் மெயினான இன்க்ரீடியன்ஸ் என்னென்னா கொத்தமல்லி, புதினா, சரிங்களா? இதை அப்படியே மேலே தூவிட்டு இதை லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதோட மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ என்ன பண்ணலாம்னா, இந்த மீனை வந்து கழுவுறதுக்கு முன்னாடி எப்போவுமே என்ன பண்ணுங்கன்னா கொஞ்சம் லைம் ஜூஸ் விட்டு அதை வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. அது வந்து அந்த ஸ்மெல்லை எடுத்துரும் எப்போவுமே, சரிங்களா? ஸோ அப்படியே நம்ம இந்த மீனை வந்து அப்படியே மேரினேட் பண்ணி, நார்மலாக இப்போ வந்து நீங்கள் அந்த மீன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த ஃபிஷ்ஷை வந்து மேரினேட் பண்ணி, அந்த மீனை மேரினேட் பண்ணி மசாலாலாம் போட்டு ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு 1 hour இல்லை ஒரு 45 மினிட்ஸ் வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து அந்த ஃபிஷ் வந்து என்ன பண்ணுன்னா அந்த மேரினேஷனை அப்சர்வ் பண்ணிவிட்டு, so it gives a different taste. நீங்கள் வந்து உடனே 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 பண்ணினீங்கன்னா நல்லா இருக்காது எப்போவுமே. ஸோ நான் என்ன பண்ணுவேன்னா, இந்த மீனை வந்து கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜில் வைக்கணும். ஆனால் நான் இருக்கிற இடம் காடு, அதனால் ஃப்ரிட்ஜில் வைக்க முடியாது, வேறு வழி இல்லை. ஸோ அதனால் நான் ஸ்ட்ரைட்டாக வந்து மேரினேட் பண்ணியாச்சு, சரிங்களா? இப்போ அது வந்து ஒரு 10, அதை நான் சொன்ன மாதிரி 15 மினிட்ஸ் வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டீங்க அப்படின்னாலே அந்த ஃபிஷ்ஷு ரெடி ஆயிரும். இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நான் இங்கே வச்சிருக்கிற இந்த இதில் வந்து முட்டையை போட்டாச்சு. இதில் நான் ஃப்ளார் வச்சுருக்கேன், கொஞ்சம் பிரெட் கிரம்ஸையும் சைடில் நான் வச்சுருக்கேன். மெயினான இன்க்ரீடியன்ஸ் வந்து பிரெட் கிரம்ஸோட நம்ம இந்த கொத்தமல்லி புதினாவை லைட்டாக அப்படியே மிக்ஸ் பண்ணிடணும். ஏன் மிக்ஸ் பண்ணுறோம் அப்படின்னா, அதை வந்து நம்ம இதில் அப்படி டிப் பண்ணி ஃப்ரை பண்ணும்போது அந்த கொத்தமல்லி வந்து அதில் போய் ஸ்டக் ஆகும், சரிங்களா? அதனால தான் நம்ம வந்து இந்த கொத்தமல்லி புதினாவை லைட்டாக இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணியாச்சு. அப்புறம் அந்த முட்டையை லைட்டாக அடிச்சுக்கோங்க. அடிச்சாச்சு. ஸோ now என்ன பண்ண போகிறோன்னா, ஃபஸ்ட்டு இந்த மீனை எடுத்து ஃப்ளாரில் லைட்டாக டஸ்ட் பண்ணிவிட்டு, அப்புறம் இந்த முட்டையில் லைட்டாக டிப் பண்ணி எடுத்துட்டு நம்ம வச்சுருக்கிற இந்த பிரெட் கிரம்ஸில் நான் மிக்ஸ் பண்ணுறேன். நான் ஃபஸ்ட்டு என்ன பண்ணிடுறேன்னா முட்டையில் போட்டு எடுத்துடலாம்.
இது வந்து வீட்டில் வந்து பண்ணும்போது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு சிம்பிள் மெத்தட் தான். ஆனால் வந்து டேக்ஸ் டைம், பட் வந்து ஒரு பயங்கர ஒரு டேஸ்ட் கொடுக்குங்க. அதான் அதில் பியூட்டியே, சரிங்களா? ஃபிஷ்ஷை எக்கில் மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். ஸோ என்ன பண்ண போகிறேன்னா, இந்த பிரெட் கிரம்ஸில் அப்படியே எடுத்து கோட் பண்ணோம். அவ்வளோதான். பார்த்தீங்களா, ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்து அப்படியே வச்சிடலாம். ஸோ இப்போ வந்து நம்ம இந்த மீனை பார்த்தீங்களா, இது வந்து மேரினேட் பண்ணியாச்சு. சரியா, ரெடி ஆயிடுச்சு. இங்கே பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஸோ நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போறோம்னா, ரொம்ப ஈஸிங்க. வீட்டிலலாம் இது வந்து எல்லாமே கிடைக்குது. பிரெட் கிரம்ஸ் இருக்குது, கொத்தமல்லி புதினா இருக்குது. ரொம்ப வெரி ஹெல்த்தி. மீன் வந்து எப்பவுமே ஹெல்த்தி தான். ஸோ அதே மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். So it's really simple and clean. So நம்ம ஃபிஷ்ஷு ரெடி ஆயாச்சு. பேனை வச்சுட்டு இதை ஆன் பண்ணிடலாம். ஸோ இப்போ நம்ம இந்த பேனை ஹீட் பண்ணிடலாம். ஹீட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து எந்த ஆயில்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபுட் ஆயில் ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த மீனை இந்த ஆயில் சுட்ட பிறகு, லைட்டாக ஆயில் வந்து ஹீட் ஆன பிறகு இந்த மீனை அப்படியே இதில் வச்சிடலாம். அந்த கொத்தமல்லி அந்த புதினா வந்து அப்படியே ஒரு செமையான ஒரு டேஸ்ட் வரும். அந்த மீன் வந்து குக் ஆகிட்டுருக்கு. நீ வந்து எந்த மீன்னாலுமே யூஸ் பண்ணலாங்க. நான் வந்து ஸ்பெஷலாக வந்து என்னென்னா ரெட் ஸ்னாப்பர் யூஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து சங்கரா மீன் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் நீங்கள் வந்து இல்லாட்டினா கிங் ஃபிஷ் ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு என்ன மீன் அவைலபிலிட்டி இருக்கோ, என்ன மீன் வந்து அந்த ஏரியாவில் கிடைக்குதோ அதை வச்சு நம்ம வந்து இந்த டிஷ்ஷை ஈஸியாக பண்ணலாம். நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இது மாதிரி நீங்கள் வீட்டிலலாம் சின்ன டெய்லி வந்து என்ன பண்ணோம், அந்த மசாலா போட்டு மிக்ஸ் பண்ணி ஃப்ரை பண்ணி எடுக்கணும். ஸோ இது மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுங்கள். ஸோ அது வந்து ரொம்ப குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். So they will really enjoy the dish. நீங்கள் பார்த்தீங்கன்னால ஒரு சூப்பரான ஒரு ஸ்மெல் இருக்குங்க அதில். அந்த கொத்தமல்லி, அந்த புதினா, அதனுடைய டேஸ்ட், அதனுடைய டிஃப்ரெண்ட்டான flavour is really nice. So very simple, ஈஸியாக நான் பண்ணி முடிச்சிட்டோம். It's almost ready ஆயிருச்சு. நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஸோ இதை வந்து நம்ம இப்போ எடுத்து பிளேட் பண்ணிடலாம்.
கொத்தமல்லி புதினா fish fry ready ஆயாச்சு. நீங்களே வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதனுடைய ஃபீட்பேக், அதனுடைய கமெண்ட்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து கொடுங்க. ஸோ இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Till then, take care, see you, bye bye.